அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாக நேரங்களிலும்
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம், வாழ்க வளம்.
நான் உடலளவிலும் உள்ளத்தளவிலும் தூய்மையானவனாக இருக்கிறேன்.
நான் உடலளவிலும் உள்ளத்தளவிலும் தூய்மையானவனாக இருக்கிறேன்.
என்றும் என் செயல்கள் எப்போதும் சந்தோஷம் தருபவையாக, சௌபாக்கியம் தருபவையாக, சமாதானம் தருபவையாக, எல்லோரிடமும் நல்லிணக்கம் உண்டாக்குவதாக அமைகிறது என்பதை அறிகிறேன். இந்த எல்லையில்லா பிரபஞ்சம் என் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்வதை உணர்கிறேன்.
இந்த எல்லையில்லா பிரபஞ்சம் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி உணர்கிறேன்.
எனக்குள் இருக்கும் எல்லையில்லா பிரபஞ்ச பேரறிவுடன் நான் ஒன்றரக் கலந்திருக்கிறேன் என்பது புலப்படுகிறது. என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுகின்றன என்பதை உணர்கிறேன். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை இந்த எல்லையில்லா பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு வழங்குகிறது. எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும், என்றென்றும் நிலைத்து இருக்கும் பிரபஞ்ச பேராற்றலின் அபரிமிதமான செல்வ வளங்களுக்காக நான் என்றென்றும் நன்றியுடையவனாக இருக்கிறேன்.
என்னிடம் இப்போது நல்லவை செய்ய அளவிடற்கரிய
என்னிடம் இப்போது நல்லவை செய்ய அளவிடற்கரிய பொருள் இருக்கிறது.
நல்ல மனிதர்கள்
நல்ல மனிதர்கள் கூட இருக்கின்றனர்.
கூட திட்டங்கள்
நல்ல திட்டங்கள் மனதில் இருக்கின்றது.
மனதில் இருக்கின்றது.
எனது தேவைகள் அனைத்தையும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது.
பிரபஞ்சத்தின் அபரிமிதமான செல்வம் அபரிமிதமான செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து அதிகமாக தேவைக்கும் அதிகமாக அது என்னிடம் உள்ளதை நான் உணர்கிறேன்.
பிரபஞ்சத்தின் அபரிமிதமான செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கும் அதிகமாக அது என்னிடம் உள்ளதை நான் உணர்கிறேன். நான் அந்த தெய்வீகத்தின் படைப்பு சிதறல் என்பதை உணர்கிறேன்.
நான் அந்த படைப்பு சிதறல் என்பதை உணர்கிறேன்.
பிரபஞ்ச பேரியக்க பேராற்றல் மீதும் அது உள்ளடக்கிய மற்ற அனைத்து நல்ல விஷயங்கள் மீதும் நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன். எந்த நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையையும் என்னால் எதிர்கொள்ள முடியும் என்று நான் அறிவேன். ஏனெனில் அருட்பேராற்றல் என் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்வதை நான் உணர்கிறேன்.
எனக்கு தேவையான யோசனைகளை
எனக்கு தேவையான யோசனைகளை சரியான நேரத்தில் சரியான வழியில் என்னிடம் அது அனுப்பி வைக்கிறது.
சரியான நேரத்தில் சரியான வழியில் என்னிடம் அது இறைநிலையின் செல்வ வளங்கள் என் வாழ்வில் தங்கு தடையின்றி என் வாழ்வில் தங்கு தடையின்றி என்றென்றும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன.
இறைநிலையின் செல்வ வளங்கள் என் வாழ்வில் தங்கு தடையின்றி என்றென்றும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த தெய்வீக செல்வங்கள் எப்போதும் போதுமானதை விட அதிகமாகவே என்னிடம் உள்ளன.
நான் இந்த உண்மைகளை தொடர்ந்து கூறும் போது என்றென்றும் தாராளமாக பாய்ந்தோடி வந்து கொண்டிருக்கும் தெய்வீக அருளை பெறுவதற்கு என் மனம் பக்குவமடைந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். ஏனெனில் நான் அந்த தெய்வீகத்தின் படைப்புச் சிதறல் என்பதை உணர்கிறேன்.
ஏனெனில் நான் அந்த தெய்வீகத்தின் சிதறல் என்பதை உணர்கிறேன்.
பணம் என்பது தெய்வீக மனத்தில் உள்ள ஒரு யோசனை என்பதை நான் அறிவேன். அது செல்வத்தை குறிக்கிறது. உலகில் எல்லா பரிமாற்றத்திற்கான ஒரு வழியாக அதை நான் காண்கிறேன்.
இறை பேராற்றலின் அனைத்து யோசனைகளும் நல்லவை, அனைத்து படைப்புகளும் சிறந்தவை.
இறை பேராற்றலின் அனைத்து யோசனைகளும் நல்லவைதான். அதன் அனைத்து படைப்புகளும் நல்லவை, சிறந்தவை. பணமும் அதன் படைப்புதான். அதை முழுமையாக நான் உணர்கிறேன். அதை உணர்ந்த நான் பணத்தை ஆக்கப்பூர்வமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்துகிறேன்.
அதை உணர்ந்த நான் பணத்தை ஆக்கப்பூர்வமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்துகிறேன்.
அது என் வாழ்வில் மிக தாராளமாக வலம் வந்து கொண்டிருப்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அது என் வாழ்வில் மிக தாராளமாக வலம் வந்து கொண்டிருப்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏனெனில் நான் அந்த தெய்வீகத்தின் படைப்பு சிதறல் என்பதை உணர்கிறேன்.
பிரபஞ்ச பேரறிவான இறை பேராற்றலின் யோசனைகள் உடனடியாக என்னை வந்தடைகின்றன.
பிரபஞ்ச பேரறிவான இறை பேராற்றலின் யோசனைகள் உடனடியாக என்னை வந்தடைகின்றன. என் வாழ்வில் எனக்கு தேவைப்படும் அனைத்தும் என் தேவைக்கு அதிகமாகவே என்னிடம் உள்ளன.
உடனடியாக என்னை வந்தடைகின்றன.
இறைநிலை அவற்றை எப்போதும் எனக்கு ஆசீர்வதித்து அளித்துக் கொண்டிருக்கிறது. அனைத்து வகையான செல்வங்களும் என்னிடம் அபரிமிதமாக பாய்ந்தோடி வருகின்றன.
அனைத்து வகையான செல்வங்களும் என்னிடம் பாய்ந்தோடி வருகின்றன.
என்னை எப்போதும் ஆசீர்வதித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எல்லையில்லா பிரபஞ்ச பேரியக்க பேராற்றலுக்கு கோடானு கோடி நன்றிகளை நான் அர்ப்பணிக்கின்றேன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.